ஓடி வருவானா?
Hello ladies and gentlemen, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கான வீடியோ கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு பேர் ப்ரோ ப்ரோ புதுசாக வந்து prank வீடியோ போட்டு பாருங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறையவே கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காண்டியே ஒரு prank வீடியோ ஒன்று பண்ண பண்ணியிருக்கேன். அதை வந்து பழைய வீடியோ, அதாவது நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ அது. அதை வந்து இப்போ நான் போட போகிறேன். ஸோ செம்ம ஃபன்னாக இருக்க போகுது வீடியோ. அதாவது போய் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன
என்னடா இது? என்னடா இவ்வளவு கேவலமா உட்காந்துருக்க?
சாமி சாமி பொறுமை பொறுமை.
என்ன பண்ற? வெளியே போயிருந்த போஸ்ட் அடிச்சு விட்டு cooling glass cooling glass cooling glass சாமியார் வந்திருக்காருன்னு. ஏய் உனக்கு என்ன?
டேய், நீ என்ன எப்படி கை கட்டி உட்காந்துருக்க? என்ன இது குத்தம்?
கணத்துல போடு, கணத்துல போடு, கணத்துல போடு.
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
ஏய் போடா, விளக்கு மாற போடுறா.
கூப்பிட்டா ஓடி வருவானா?
சாமி அடிக்கூடாது, சாமி அடிக்கூடாது, சாமி அடிக்கூடாது, சாமி அடிக்கூடாது.
அவுரா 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 அவுரால அவுரா
உனக்கு கூலிங் கிளாஸ். ஏய்
விளக்க மாற உடச்சுட்டே. இறந்து போடா விளக்க மாறானே.
இரு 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 இந்த கிளாஸ் தூக்கி போட்டு.
ஏய் போடா போடா. ஐய் ஐய் அட ஓடு போடா. ஓடு தூரடா கிளாஸ்டா தூக்கி எறிகிற.
என்ன தெரிகிறது?
ஏய் ஏய்
அவுரா அவுரா
கூலிங் கிளாஸ் சாமியார் மேல கைய வச்சா
அவுரா அவுரா.
நீ நான் வச்சு விசிறிக்கிட்டு இருக்கா? அதோ மணலை மணலை.
ஜட்டி வேற போடுவாங்க, வலிக்குது.
அவன் சீக்கிரம் நான் அடிச்சு கொன்றுவேன். ஓடி போயிடு.
சாமி சாமி குத்தமாகுது, சாமி குத்தமாகுது, சாமி குத்தம், சாமி குத்தம், சாமி குத்தம் வருது, சாமி வருது.
அவுடா அவுடா.
ஹாய் காய்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ வந்து பாதியிலே முடிச்சிருப்போம். அது என்னன்னா, எப்படி சொல்கிறது, அதை
என்ன பார்க்குற சொல்லு. என்னை வந்து ஆக்சுவலாக விளக்கு பிடிக்க விட்டுருக்கியா? லைட்டிங்காக விளக்கு பிடிக்க விட்டுறியா? கை வலிக்குது.
எங்கள் அம்மா வந்து அதை ப்ராங்க்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதோட அதை நான் பண்ணதை அவங்க பெருசாக எடுத்துக்கலை. அதனால் கேமரா வேறு, ஃபோனு வேறு அந்த ஸ்டாண்ட் போட்டு அங்கே இடத்துல ஒளிச்சு வச்சுருந்தோம். அது டப்புன்னு கீழே வந்துருச்சு. ஸோ ஃபுல்லாமே ட்ராப் ஆகிடுச்சு. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாடா, பாய். சரி, ஓகே கேஸ், நம்ம வந்து வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன வீடியோ பண்ணலான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து நல்லா இருந்துச்சா என்னன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பாதியிலே கொஞ்சம் கட்டாக இருக்கும். ஏன்?